கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நூற்றி எட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனம்.
உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் இரட்சித்து எங்கள் ஜெபத்தைக் கேட்டருளும்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த நூற்றி எட்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இதில் இந்த சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார்: உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலது கரத்தினால் ரட்சித்து எங்கள் ஜெபத்தை கேட்டருளும் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். அப்போ உமது பிரியர் என்று சொல்லும்போது அது யாரை காண்பிக்கிறது? அவருடைய பிரியம் யார்? நாம் தான் அவருடைய பிரியம். இதை தான் உன்னத பாட்டில் கூட வாசிக்கிறோம், என் பிரியமே ரூபவதியே என்று சொல்லி. அப்படியாக மணவாளன் மணவாட்டியை வர்ணிக்கிறார். அப்போ அதுபோல் நாம் தான் அவருக்கு பிரியமானவங்க. நம்ம நம்மில் தான் அவர் அதிக அதிகமாக பிரியம் வைத்திருக்கிறார். மனுக்குலத்தை அவர் அதிக அதிகமாக நேசிக்கிறார். ஒரு மனிதன் எந்த நிலவரத்தில் காணப்பட்டாலும் அந்த மனிதனுக்கு மீது அவருக்கு அத்தனை அதிகமான பிரியம், கொள்ளை பிரியம்னு சொல்லுவாங்க. அப்படியாக அவர் பிரியமுள்ளவராகவே இருக்கிறார். நம்மை அதிக அதிகமாக நேசிக்கக்கூடியவராக இருக்கிறார். அந்த நேசம் எப்படிப்பட்டது? மாறாத நேசம். அந்த நேசத்தினால் நம்ம என்ன பண்ண விரும்புகிறார்? நம்ம என்ன செய்ய விரும்புகிறார்? அப்படியாக அவருடைய மகிமையில் கூட்டி சேர்க்க விரும்புகிறார். அவர் அதிகமாக அதிக அதிகமாக அவருடைய அன்பை நமக்கு வெளிப்படுத்தி, அவர் தம்முடைய கிருபையை நமக்கு வெளிப்படுத்தி, நம்மை அவருடைய பிள்ளையாக மாற்றி அவருடைய மகிமைக்குள்ளே நம்மை கூட்டி சேர்க்க ஒவ்வொரு நாளும் அவர் என்ன பண்ணுறாரு? நம் மீது பிரியமுள்ளவராகவே காணப்படுகிறார். இதுதான் இந்த சங்கீதக்காரன் உண்மை சொல்லுகிறார், உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு. அப்போ அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருந்தாலும், பிரியமானவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த உலகத்தில் என்ன இருக்குது? அவ்வப்போது எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், வேதனைகள், துன்பங்கள் எல்லாம் ஏதாவது ஒரு விதத்தில் என்ன பண்ணுது? அவர்களை பல விதத்தில் நெருக்கி கொண்டே இருக்கிறது. இப்படியாக காணப்படுறவங்களை விடுவிக்கும்படி அவர் என்ன பண்ணுறாராம்? விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி இங்கே இந்த சங்கீதக்காரன் ஜெபிக்கிறார். விடுவித்து உமது வலது கரத்தினால் ரட்சித்து ஜெபத்தை கேட்டருளும் என்று சொல்லி இங்கே இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அப்போ பிரியர் விடுவிக்கப்பட வேண்டும், அவர்கள் ரட்சிக்கப்பட, வலது கரத்தினால் ரட்சிக்கப்பட வேண்டும், அவங்களுடைய ஜெபத்தை எல்லாம் கேட்டருள வேண்டும். அப்போ முதலாவது என்ன தேவை நமக்கு? விடுதலை இருக்க வேண்டும். விடுதலை இருக்கும்போது நாம் என்ன செய்ய முடியும்? அவரை நோக்கி பார்க்க முடியும். அவருடைய ரட்சிப்பை பெற்றிருக்கும் போது நாம் என்ன செய்ய முடியும்? அவரை நோக்கி பார்த்து ஜெபிக்க முடியும். அப்போ நாம் விடுவிக்கப்படும் போது, ஒரு விடுதலையோடு இந்த உலகத்தில் வாழும்போது, அவருடைய ரட்சிப்பை பெற்றிருக்கும் போது நாம் என்ன பண்ணுவோம்? அவரை நோக்கி பார்த்து ஜெபம் செய்வோம். அதுதான் அந்த வசனத்தின் மூலமாக அவர் நமக்கு சொல்லித் தருகிற ஒரு சத்தியமாக இருக்கிறது. அப்போ அநேகருடைய வாழ்க்கையில் விடுதலையே இல்லை, ஜெபிக்க முடியல, ஜெபிக்க முடியல என்று சொல்லுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவங்க தேவனோடு சேர்ந்து நடக்கக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணுறதில்லை, அவங்க வாழ்க்கையில் ஒரு விடுதலை இல்லை.
அப்போ கட்டப்பட்ட நிலவரத்தில் காணப்படுறாங்க. ஆனால் பிசாசு ஏதாவது ஒரு விதத்தில் சத்துரு இந்த உலகத்தில் தெய்வத்துடைய ஜனங்களை கட்டி தேவனோடு சேர்ந்து நடக்காத வண்ணம், தேவனுக்கென்று பாடுபடாத வண்ணம், தேவனுக்கென்று பிரயாசப்படாத வண்ணம், தேவனுடைய சித்தத்தை செய்யாத வண்ணம், தேவனுக்கு கீழ்ப்படியாத வண்ணம், அவரிடத்தில் விசுவாசம் வைக்காத வண்ணம் பல விதத்தில் என்ன பண்ணுது? மனிதர்களை தேவனும் அதிக அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களை அப்படியாக அடிமைப்படுத்தி கட்டி வைத்திருக்கிறது. அப்போ அப்படி அநேகருடைய வாழ்க்கையில் விடுதலை இல்லாமல் காணப்படுறாங்க. அப்படி விடுதலை இல்லாமல் காணப்படுற ஜனங்களுக்கெல்லாம் தேவன் என்ன செய்ய விரும்ப விரும்புகிறார்? உதவி செய்யவே விரும்புகிறார். இதைத்தான் அந்த சங்கீதக்காரன் நன்றாக அறிந்து கொண்டவராக சொல்ல சொல்லுகிறார், உங்கள் பிரியரை விடுவீங்கப்பா என்று சொல்லி அவர் இங்கே இந்த இடத்துல சொல்வதை நாம் வாசிக்கிறோம். அப்போ நம்ம எல்லாரும் அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருந்தாலும் பலவிதமான எத்த ஏதாவது ஒரு விதத்தை நாம் விடுதலை இல்லாமல் காணப்படுகிறோம். அதை உணர்ந்து கொண்டவராக தான் அந்த சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், உமது பிரியர் விடுவிக்கப்படும் பொருட்டு உமது வலதுகரத்தினால் ரட்சித்து ஜபத்தை கேட்டருளும் என்று சொல்லுகிறார். அப்போ விடுதலை ஒரு மனிதனுக்கு உண்டாயிருக்கும் போது, அவன் ரட்சிக்கப்பட்டவனாக இருக்கும்போது அவன் ஒவ்வொரு நாளும் தெய்வத்தை நோக்கி ஜெபிக்க முடியும். ஆனால் அந்த நாளில் கூட நாம் நம்முடைய ஜெப வாழ்க்கைக்கு முதலிடம் தரத்தக்கதாக தேவனிடத்தில் ஒரு பெரிதான விடுதலை பெற்றுக்கொள்ள வாஞ்சிப்போம். தேவன் அப்போது நம்மோடு கூட நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை ஆசீர்வதியும், உமது பிரியர் விடுவிக்க த விடுவியும், உமது பிரியரை ரட்சியும், அவர்கள் உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கத்தக்கதாக கிருபை தந்தருளும்படியாக ஜெபிக்கிறோம். கனமகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.